மா, நீ என்ன வேணா பண்ணு.
கேப்தால ஆர்டர் போடவா?
ம். தயவு செஞ்சு பக்கத்து வீட்டு ஆண்டி கிட்ட மட்டும் ஒரு பேச்சுவார்த்தையே வச்சுக்காதம்மா.
ஏண்டி மோசமானவளா?
மா, நீ சின்ன வயசுல அவகிட்ட பேசாத இவகிட்ட பேசாதன்னு சொல்லும் போது பொத்திக்கிட்டு கேட்டல, அதே மாதிரி இப்ப நான் சொல்றேன், பேசாதனா பேசாத. அந்த ஆண்டி ஒரு மாதிரி ஒரு நெகட்டிவ் எனர்ஜிமா.
யாரு, நம்ம ஊர் மாலா மாதிரியா?
மாலாவெல்லாம் இந்த ஆண்டி தூக்கி சாப்பிட்டு போயிடுவா.
நீ ஒன்னும் கவலைப்படாத, அவளை எல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்க நான் மூஞ்ச திருப்பிட்டு வந்துடுவேன்.
ஆ. ம்.
அவெல்லாம் ஒரு ஆள், அவள்கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை வச்சுக்கிறேன்.
செஞ்சா சரிதான். சரி, நான் வரேன்.
போயிட்டு வாடா.
அக்கா,
அக்கா சொல்லுங்கக்கா.
நீங்க தானே அர்ச்சனாம்மா?
ஆமா ஆமா.
ஐயோ, நானே உங்களை வந்து பார்க்கணும்னு இருந்தேக்கா. ம்.
அப்படியா?
அப்புறம் இங்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி கஷ்டம்க்கா. நிறையெல்லாம் தண்ணி செலவு பண்ணாதீங்க, சரியா? ரொம்ப ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றீங்களே, உடம்ப பார்த்துக்கோங்க, உடம்புக்கு கெடுதி. அப்புறம் இந்த டிவியில் சொல்கிற கண்ட கண்ட இடத்துலலாம் புடவெல்லாம் வாங்காதீங்கக்கா, நல்லாவே இருக்காது.
எவ்வளோ நல்லவங்களா இருக்கிறாங்க, நம்மளை பத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காங்களே. இவளை போய் தப்பா சொல்லிட்டாளே என் புள்ள.
அப்போ சரிக்கா, வீட்டுக்கு போகலாமா?
உங்க வீட்டுக்கா?
இல்லைக்கா, உங்கள் வீட்டுக்கு.
சரி போவோம்.
<laughs> பரவாயில்லக்கா, ஒரு பொண்ணு வீட்டில் இருக்கிறதுக்கும் அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. வீட்டை இவ்வளோ சுத்தமாக வச்சிருக்கீங்க. <laughs> அக்கா, தாகமாக இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
ஐயோ மறந்துட்டேங்க்கா, உட்காருங்க நான் எடுத்துட்டு வரேன்.
ம். <sighs> ம் ம். பா, மெத்து மெத்துன்னு சோஃபா. சோஃபாவே எப்படியும் 1 லட்சம் இருக்கும் போல இருக்கே. ம் ம். ஹால்லேயே ஏசி போட்டு வச்சிருக்காடா. ஒத்த பொண்ணா சம்பாரிச்சு இத்தான் தாண்டி வீட்டில் இருக்காளே.
அக்கா இந்தாங்கக்கா தண்ணி.
ஆ, thanks. ஆ அக்கா, காலையிலேருந்து எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு டீ கிடைக்குமா?
இருங்க இருங்க போட்டு வரேன்.
ஆ அக்கா, இஞ்சி டீயா இருந்தா நல்லா இருக்கும்.
சரிங்கக்கா போட்டு வரேன்.
ஐயோ, சூனியக்காரி.
<laughs> வாமா அர்ச்சனா, நல்லா இருக்கியா?
ஆண்டி, நீங்க வந்துட்டீங்களே, நல்லா இருப்பேன் ஆண்டி.
<laughs>
வரேன். மா,
ம், போறா பாரு.
ஏய், வாய மூடுறி. இந்த ஆண்டி கிட்ட பேச்சுவார்த்தையை வச்சுக்காதன்னு சொன்னா கூப்பிட்டு நடு வீட்டுல உட்கார வச்சிட்டு இருக்க. என்ன நீ நினைச்சிட்டு இருக்க?
ஆ, என் அம்மாவும் பொண்ணும் என்ன பேசுறாங்க?
வீடு தேடி வந்தவங்களை எப்படி போன்னு சொல்றது?
நம்மளை பத்தி தான் இருக்குமோ? இரு வரேன்.
அப்ப நீ சொல்லாத, நான் சொல்றேன்.
<laughs> என்னக்கா, அம்மாவும் பொண்ணும் ஏதோ குசு குசுன்னு ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க போல.
அது
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி.
சரிக்கா, எனக்கும் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரேன்.
அக்கா அக்கா டீ போட்டு வச்சிருக்கேன், குடிச்சிட்டு போலாம்.
ஃபேண்டாஸ்டிக்.
ஆ <laughs>
சீரி.
சரிங்கக்கா நீங்க கிளம்புங்க, நம்ம அப்புறமா பேசிக்கலாம்.
சரிங்கக்கா, வரேம்மா அர்ச்சனா.
ஏய், 10 நாள் அங்க இருந்து வந்தியா, என்ன பத்திரமா பாத்துக்கிட்டியா, பஸ் ஏறி ஊருக்கு போனியான்னு இருக்கணும். பக்கத்து வீட்டு பரிமளாவை கூப்பிட்டு வச்சு பந்தி பரிமாறிக்கிட்டு இருந்த போட்டு தள்ளிடுவேன் பாத்துக்க.
ஆ,
வாய மூடு. அம்மாவா அம்மா, சூனியக்காரி வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு சோறு போட்டுக்கிட்டு இருக்க.
ஐயோ ஐயோ, கொஞ்சமா உன் வீட்டு வாசல்ல சாணி தெளிச்சதுக்கு இந்த ஆட்டம் ஆடுறடி.
ஆ, நான் உன் வீட்டுல இந்த மாதிரி கழுவி ஊத்துனா நீ ஆட மாட்டியாடி?
தெரிஞ்சா பண்ணாங்க, தெரியாம தானே பண்ணாங்கடி.
ஆ, அன்னைக்கு என்னன்னா உன் வீட்டுல துணி காய போட்டு அது பறந்து வந்து என் வீட்டுல விழுது.
ஏ கிளிப்பு போட மறந்துட்டி, அதனால காத்துல வந்து விழுந்திருக்கும். ஏன் நீ மட்டும் என்ன உன் வீட்டு வண்டி எடுத்துட்டு என் வீட்டு வாசல்ல வந்து நிப்பாட்ற?
அடியே, வீடு மட்டும் தாண்டி உந்து, ரோடு ஒண்ணும் உங்க அப்பா விட்டது இல்ல.
அதே மாதிரி வீடு மட்டும் தாண்டி உன்னுது, வாசல் பொதுவானது. நான் சாணியை ஊத்துவ என்ன வேணாலும் பண்ணுவேடி. அப்பயே என் பொண்ணு சொன்னா இந்த மாதிரி ஆளுங்களோட ஒட்டு வர வச்சுக்காதன்னு. இருடி, உன் வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து நான் வெளில போறேன்.
நீ என்னடி குரூப்பை விட்டு வெளில போறது? நான் உன்னை தூக்குறேன்டி.
இருடி, கண்ணுக்குள்ள கண்ணு சீரியல் போட்டா பாத்துட்டு வந்து உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
நாங்க மட்டும் புலி பெண்ணை பார்க்க மாட்டோமா? போடி.
என்ன பேச்சு பேசி புட்டா என்னை அவ.
அப்பவே சொன்னேன், என் பேச்செல்லாம் யாரு கேக்குறா?
ஐயோ அக்கா, பாத்தியாக்கா இந்த கடங்காரன் அந்த பிள்ளை என்ன கொடுமைப்படுத்துறான்னு?
மா, யார்கிட்டமா பேசுற?
பரிமளாக்கா.
அடிப்பாவி, டேஞ்சர்ப்பா. எப்ப சண்டை போடுறாளுங்க எப்ப சேர்றாளுங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
பாவம்க்கா, அந்த புள்ள படுற பாட பார்த்தா என் மனசெல்லாம் கலங்குதுக்கா.